Thaiveedu, May 2025. Beyond the Steppes, Katyn படங்களினூடாக. எழுதியவர் ரதன், வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. புலம்பெயர்வு என்பதே வலி மிகுந்தது. போர்க்காலங்களில் மக்கள் புலம்பெயர்ந்து வெவ்வேறு பிரதேசங்கள், நாடுகளுக்கு செல்வார்கள். சில சமயங்களில் குண்டுவீச்சுகளிலிருந்து தப்பிக்க கிராமம் கிராமமாக மக்கள் நகர்ந்து செல்வது வழமை. வேறு சில சமயங்களில் கட்டாயப்படுத்தப்பட்டு மக்கள் வெளியேற்றப்படுவதுண்டு. வேறு சில பிரதேசங்களில் கட்டாயப்படுத்தப்பட்டு குடியேற்றப்படுவதும் நடைபெற்றுள்ளது. மதிசுதாவின் தாத்தா என்ற குறும்படத்தில் குண்டுவீச்சில் இருந்து தப்பிக்க மக்கள் தங்களது சொந்த கிராமங்களை விட்டு வெளியேறும் பொழுது அவர்களுடன் ஒரு தாத்தாவும் வெளியேறுகின்றார். குண்டுவீச்சுக்கள் மத்தியில் அவர்கள் நகரும் பொழுது அவர்களது வேகத்திற்கு ஈடுகட்டி தாத்தாவால் நகர முடியாதுள்ளது. தானாகவே தாத்தா நின்று விடுகிறார். பின்னர் அவர் இறந்து விடுகின்றார். போர் எங்கெல்லாம் நடைபெற்றதோ அங்கெல்லாம் இவ்வாறான நிகழ்வுகள் நடைபெற்றுள்ளன. காசாவில் மக்கள் தஞ்சமடைந்த இடமெல்லாம் குண்டுகள் மழையாக பெய்தது. இன்று சமூக வலைத்தளங்கள், இணையதளங்கள், தொலைக்காட்சிகள் மக்கள் அழிவை அப்பட்டமாக காட்சிப்படுத்துகின்றன. இஸ்ரேலின் அராஜகத்தை அதிகளவு சமூக வலைத்தளங்களே வெளிப்படுத்தின. ஆனால் முள்ளிவாய்க்கால் அழிவுகள் இன்னமும் முழுமையாக வெளியாகவில்லை. எங்களிடம் கூறுவதற்கு பல கதைகள் உள்ளன. ஆனால் நாங்கள் ஏராளமானவற்றை பதிவு செய்யவில்லை. போர் முடிந்து 16 ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஒரு 10 படம் கூட முறையாக போரை பற்றி வெளிவரவில்லை. ஆனால் இரண்டாம் உலகப் போர் முடிந்து பல ஆண்டுகளாகிவிட்டன. இன்றும் பல படங்கள் இரண்டாம் உலகப் போரில் மக்களின் அவல நிலையை பற்றி வெளிவருகின்றன. அவ்வாறான ஒரு படமே Beyond the Steppes. Russia இன்று உக்ரைனை ஆக்கிரமித்து பல பிரதேசங்களை கைப்பற்றியுள்ளது. இரண்டாம் உலக போரின் போது ரஷ்யா சோவியத் யூனியனாக பல நாடுகளை கைப்பற்றியிருந்தது. அவ்வாறு கைப்பற்றப்பட்ட நாடு போலந்து. 1940இல் Katyn மசாக்கர் சோவியத் யூனியனாலேயே நடத்தப்பட்டது. போலந்தை கைப்பற்றிய சோவியத் போலந்து இராணுவ வீரர்களை கொன்று குவித்தது. 1941இல் ஜெர்மனியின் இராணுவம் சோவியத்திற்குள் நுழைந்த பின்னரேயே போலந்து முழுமையாக விடுதலை பெற்றது. 1943இல் ஜெர்மனிய இராணுவம் Katyn காட்டிற்குள் 4443 போலந்து இராணுவ வீரர்களின் உடல்களை கண்டெடுத்தது. முள்ளிவாய்க்காலின் பின்னர் இலங்கை இராணுவத்தினரிடம் சரணடைந்த புலிகளைப் போல சோவியத்திடம் சரணடைந்த போலந்து இராணுவத்தினர் கொல்லப்பட்டனர்.
இக்கொலைகளை மையப்படுத்தி Katyn திரைப்படம் 2007ஆம் ஆண்டு வெளிவந்தது. 1939 செப்டம்பர் 17 சோவியத் படைகள் கிழக்கு போலந்தை கைப்பற்றிய போது போலாந்து இராணுவ அதிகாரிகளை கொசல்ம் உள்ள சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அனா தனது கணவனை தேடி வரும் பொழுது தனது கணவன் உட்பட பல இராணுவ அதிகாரிகளை புகையிரத வண்டி ஒன்றினுள் தள்ளி ஏற்றுவதை காண்கின்றார். அனா வந்த இடம் சோவியத் பகுதியில் உள்ளது. ஒரு சோவியத் அதிகாரியின் உதவியினால் அனா மீண்டும் போலந்தை சென்றடைகிறார். அனாவின் இராணுவ அதிகாரி கணவன் நாட்குறிப்பு எழுதும் பழக்கமுள்ளவர். அவர் எழுதிய நாட்குறிப்புகளை கொண்டே இப்படத்தின் திரைக்கதை எழுதப்பட்டுள்ளது. அனாவின் கணவன் அன்ரேஷ் கொல்லப்பட்டவர்களின் பட்டியலில் இல்லை. அனாவின் கணவன் சக இராணுவ நண்பன் கொடுத்த குளிர் அங்கியை அணிந்திருந்தார். சோவியத் இராணுவம் காட்டுப்பகுதிக்கு கொலை செய்வதற்காக கொண்டு சென்ற போது குளிர் அங்கியில் நண்பரின் பெயர் இருந்தமையினால் அனாவின் கணவன் இறக்கவில்லை என கருதப்பட்டது. அதனால் அனா தனது கணவன் இறக்கவில்லை என்றே கருதினார். அனாவின் கணவன் தனது நாட்குறிப்பில் சிறையிலிருந்து படுகொலை காட்டிற்கு அழைத்து செல்லப்பட்ட போலந்து இராணுவ வீரர்கள் ஒவ்வொருவரது பெயரையும் அழைத்து செல்லப்பட்ட திகதியையும் எழுதி வைத்திருந்தார். இப்படுகொலை சம்பவத்தை படமாக்கியவர் அன்ட்ரெஜ் வைடா. இவர் போலந்தின் மிகச்சிறந்த இயக்குநர்களில் ஒருவராவார். ஆஸ்காரின் சிறப்பு இயக்குனர் விருதையும் பெற்றுள்ளார். இவரது 4 படங்கள் ஆஸ்காரின் சிறந்த வெளிநாட்டு படத்திற்காக பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. போலந்திலிருந்து இரண்டாம் உலகப் போரில் நடைபெற்ற பல துயர சம்பவங்களை மையப்படுத்தி பல திரைப்படங்கள் வெளிவந்துள்ளன. இப்படங்கள் இன்றைய சந்ததிக்கு போலந்து கடந்து வந்த பாதையை நினைவுபடுத்துவதுடன் பல அரசியல் நிகழ்வுகளையும் கற்பிக்கின்றது. அவ்வாறு வெளிவந்த மற்றுமொரு படம் Beyond the Steppes, புல்வெளி பிரதேசத்திற்கு அப்பால். 1939 போலந்தின் கிழக்கு பகுதியை சோவியத் கைப்பற்றியது. மேற்கு பகுதியை ஜெர்மனி கைப்பற்றியது. சோவியத் படைகள் போலந்து பெண்களை குழந்தைகளுடன் சோவியத்தின் ஆசிய கண்ட பகுதிக்கு கொண்டு சென்றது. இன்றைய கசகஸ்தான் பகுதியாகும். நீனா தனது கணவன் ரோமனுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார். இத்தம்பதிகளுக்கு ஒரு குழந்தையும் உண்டு. சோவியத் போலந்தை கைப்பற்றிய பின்னர் ரோமன் இராணுவ சேவைக்கு சென்று விடுகிறார். நீனா தனது கைக்குழந்தையுடன் சோவியத்தின் கட்டாய புலம்பெயர்வுக்குள்ளாகிறார். போலந்து பெண்களை கடினமான நிலப்பகுதியில் விவசாய வேலைக்கு உட்படுத்துகிறது சோவியத். அங்கு இப்பெண்கள் கல்லுடைத்தல் உட்பட பல கடினமான வேலைகளை பார்க்கின்றனர்.
நீனாவின் குழந்தை நோய்க்குள்ளாகி விடுகின்றார். குழந்தையை குணப்படுத்த மருந்து தேவை. இரக்கமற்ற சோவியத் படைகள் உதவ மறுக்கின்றது. சற்று தள்ளியுள்ள சிறிய நகரத்தில் உள்ள வைத்தியசாலையில் மருந்து உள்ளது. நீனா பல முயற்சிகளின் பின்னர் குழந்தையை முகாமில் விட்டுவிட்டு தனித்து பயணமாகின்றார். ஒருவாறு மருந்து பெற்று மீள திரும்பி வந்தபோது குழந்தை இறந்து விடுகின்றது. குழந்தையை அடக்கமும் செய்து விடுகின்றார்கள். இப்படத்தினை ஒரு பெண் இயக்குனர் நெறியாள்கை செய்திருப்பதனால் ஒரு பெண், அதுவும் குழந்தையுடன் ஒரு மிகவும் கடினமான முகாமில் படும் துயரங்களை சிறப்பாக வெளிப்படுத்தியுள்ளார். வீரியமிக்க உணர்வின் அடித்தளத்திலிருந்து வெளிப்படும் நீனாவின் மன உளைச்சல்களை, துயரபிம்பங்களை பதிவு செய்துள்ளார். நீனாவின் வாழ்க்கையை இறந்து போன புட்கள், நடமாட்டமற்ற பாதைகள், ரஷ்ய இராணுவத்தின் இறுகிய முகங்களினூடாக இயக்குனர் வெளிப்படுத்துகின்றார். ஆண் வழி சமூகத்தினால் அரசியலால் உருவாக்கப்பட்ட போர்களினால் பெண்கள் படும் அவல நிலையை காட்சிகளினூடாக இயக்குனர் கேள்விக்குள்ளாக்குகின்றார். இது முள்ளிவாய்க்கால், சூடான், ருவாண்டா போன்ற பல நாடுகளினூடாக இன்றைய காசா வரை தொடர்கின்றது. ஆணாதிக்க அரசியல் மேகங்களால் உருவாக்கப்பட்டுள்ள போர் விழுமியங்களில் பெண்களே அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இயக்குனரால் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள முகாமில் பெண்கள் கடினமான வேலை செய்பவர்களாக, ஆண்கள் அவர்களை கண்காணிக்கும் இரக்கமற்ற போர் வீரர்களாக பிம்பப்படுத்தப்பட்டுள்ளனர். இப்படத்தில் அரசியல் களத்தை விட நீனாவின் வாழ்வு போரினால் சிதைக்கப்படுவதனையே உணர்வு பூர்வமாக பதிவு செய்துள்ளார். பெண்களுக்கே முதன்மையை கொடுத்து இயக்குனர் திரைக்கதையை அமைத்துள்ளார். இப்படத்தின் திரைக்கதை ஆசிரியரும் இயக்குனரேயாவார். நீனாவாக அக்னியஷ்கா கிரஷோவ்கா மிக சிறப்பாக இயல்பாக நடித்துள்ளார். பெல்ஜியத்தை சேர்ந்த பெண் இயக்குனர் அல்கென்டாரா தனது பாட்டியார் கூறிய கதையை மையப்படுத்தி இப்படத்தை எழுதி இயக்கியுள்ளார். ஆர்மேனிய கனடிய இயக்குனர் அட்டம் எகோயன் ஒரு மூன்றாம் சந்ததி ஆர்மேனியர். துருக்கியரால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளை தனது படங்கள் மூலம் உலகிற்கு மீண்டும் வெளிப்படுத்தியுள்ளார். அதே போலவே அல்கண்டாரா சோவியத் படைகளின் போலந்து மக்கள் மீதான அராஜகத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இங்கு குறிப்பிடத்தக்கது தனது பாட்டியார் கூறிய கதைகள். நாம் எமது பிள்ளைகளுக்கு நாங்கள் கடந்து வந்த பாதையை பற்றி கதைகளை சொல்லியிருக்கிறோமா? ஏன் சொல்லவில்லை? இவ்விரு படங்களும் சமூக பார்வையில் ஒரு கிளர்ச்சியற்ற துயரங்கள் போன்றுள்ளது. அதே சமயம் அரசியல் களத்தில் போலந்தின் நிலையை கேள்விக்கும் உட்படுத்துகிறது.
உக்ரைன் ரஷ்யா போரில் அதிகளவு உக்ரைன் அகதிகளை போலந்து தாங்கிக் கொண்டது. ரஷ்யாவின் அருகில் இருப்பதனால் அதன் அரசியல் நிலை என்பது எப்போதும் கேள்விக்குறியாகவே தொடர்கிறது. இரண்டு படங்களிலும் எதிர்முரண் நிலை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அனா தனது கணவன் திரும்பி வருவார் என்ற நம்பிக்கையுடன் காத்திருக்கிறார். நீனா தனது குழந்தையை காப்பாற்றி விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் பயணிக்கிறார். கசப்பான யதார்த்தங்களினூடாக நிலையற்ற அரசியல் வெளிப்படுத்தப்படுகிறது. இரண்டு படங்களும் வாழ்விடங்களினூடாகவே பாத்திரங்களின் துயர கடின வாழ்வையும் ஆக்கிரமிப்பாளர்களின் அராஜகத்தையும் அதே சமயம் போலந்து அரசின் ஒன்றுமே செய்ய முடியாத நிலையையும் இயக்குநர்கள் வெளிப்படுத்துகின்றனர். Katyn மசக்காரை இன்று வரை ரஷ்யா தான் செய்ததாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனை ஜெர்மனியே செய்ததாக குற்றஞ்சாட்டி வருகிறது. லியோனார்ட் பெல்டியரின் கவிதை ஒன்று. நாம் ஒவ்வொருவரும் குற்றமற்ற நிலையில்தான் தொடங்குகிறோம். நாம் அனைவரும் குற்றவாளியாக மாறுகிறோம். நன்றி.